ஆமா
சீட்டு
அண்ணே வணக்கம். ஆனந்த
வரவேற்று
ஓட்டுப்பா.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வழியால். ஒன்றல்ல போடுமே ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஆண்டு வழியால். ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஆண்டு வழியால். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, கடுமையான சிவகங்கை மாவட்டமா? பாலசுந்தரம் ஓட்டுவார் பார்ப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆட்டூரை சேர்ந்த பிரபு வீர தேவன் சின்ன சாமி அவருடைய மாடு முதலாவதாக. இல்லை விஜய் இல்லையே, பாலசுந்தரம் ஓட்டுறாப்ல. முதல் பரிசு பெறுவதற்கு பாலசுந்தரமா? கடுமையான போராட்டம். கடுமையான பத்திரிக்கை பாலசுந்தரம் பத்திரிக்கை ஓட்டலில் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டியா, பாலசுந்தரமா, மலையானா? கடுமையான போராட்டம். கல்லல் உடையப்பா நாச்சியப்ப மூலமா, புலிக்குத்தி சென்மநாதன் மூலமா, திரைப்பாறை வெண்டி முத்தையாவா, திரைப்பாறை மேனிகா செல்வமா? கடுமையான போராட்டம். கொத்தமங்கலத்தை சேர்ந்த செல்ல சேது செல்ல ஐயனாரா, கண்டவராயன்பட்டி தீபாவளி முருகுவா, ஆட்டூரை சேர்ந்த பிரபுவா, ஈர பேரும் சின்னசாமியா, வெள்ளையபுரம் அஜ்மல் கானா, ராமச்சந்திரபுரம் விநாயக மட்டத்தாலா? கடுமையான போராட்டம். ஒன்றில் ஒன்றில் 13 ஆண்டு வழியால். சீக்கிரமங்கலத்தை சேர்ந்த ரத்தினமூர்த்தி ஊராட்சி மன்ற தலைவரா, கோட்டி குருக்கில விவேகமா? ஒன்றில் இல்லை 13 ஆண்டு வழியால். திருப்பதி கே ராமையா நினைவாக கலை ஆலப்புழகா, தேவகோட்டை பிரசாத் மதுரையா, பேட்டார்கோட்டை விஸ்வநாதனா, ஆட்டூரை சேர்ந்த அழகு ஒப்படமா?
நிப்பாட்டுப்பா, பின்னாடி போ. நிப்பாட்டு நிப்பாட்டு, பின்னாடி போ.
ஒன்றில் இரண்டுல 13 ஆண்டு வழியால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு கிடாரிப்பட்டி எல்லா பகலும் முறை விளக்கிய ஓசைக்கு சாதி நிலவ மீண்டும் முதலாவதாக கல்விவாசல் பாலசுந்தரம். வெள்ளையபுரம் யூபி அஜ்மல் கான் மாடு முதலாவதா?
ஐயா எடுத்துறியா? Slow slow slow. நான் புகையா தெரியுது, வெளில வெளியிடு. ஸ்லோ ஸ்லோ போடுப்பா.
மூன்றாவது பெறுவதற்கு ஒன்று. தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாத. போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டிங்க, ஓட்டி ஓட்டி ஓட்டி
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி கொடுத்தையா. இரண்டாவது கொண்டிருக்கிற கே பெரும்பட்டி KSP Ramaiah நினைவாக கலையாளர். மூன்றாவது பெறுவதற்கு சாத்தாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். நான்காவது பரிசு பெறுவதற்கு
ஓட்டி
குடிக்கிற கிருஷ்ணமூர்த்தி.
ஓட்டிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பொறுப்பா ஒன்பது ஒன்பது. தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக AK கிருஷ்ணமூர்த்தியா, மலையான் தேனி மாவட்டம் துறைப்பாறை மலையானா, பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதனா? கடுமையான போராட்டம்.
Slow slow slow. ஆ ஓட்டிங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு CK Mangalam Ratnamoorthy Kodikkalam AK கிருஷ்ணமூர்த்தியோட மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் துறைப்பாறை வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். மூன்றாவது பெறுவதற்கு அருண் பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். 13 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக, நாலாவது ஒன்றல்ல இரண்டல்ல பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 13 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் கிராமத்திலே திரு மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பூஞ்சிட்டு வண்டி பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு யார் ஓட்டுவது?
ஓட்டிங்க. ரைட் ரைட்.
நான்காவது பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல். இந்த காருக்குள்ள வழி விடுங்க, கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் திரைப்பாறை மலையார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு AK Krishnamurthy.
ஓட்டி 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 ஓட்டி
மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். நான்காவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். அண்ணா போனேன், உங்க கொடியை தச்சு போய் சுத்துறேன். போனேன் போனேன் தம்பி, போய் போயா போய் போயா.
வடமாடு நீ மாடு வாங்கி வந்தே மாடு. தம்பி ஒரு ஆளுக்கு பிடிக்கணும், யாரும் பிடிச்சா பரிசுல பாத்துக்கிறீங்க. வருதா எடுங்க, வருதா எடுங்க. 10 மணி தூக்கி காமிங்க. தம்பி போப்பு சுத்தலே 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 சுத்தலே. தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. தலைய ஆலோப்லா புதுப்பேட்டிய தலைய ஆலோப்லா.
எடுத்துக்க.
வண்டி கவருது, வண்டி கவருது.
ஓட்டிக்க.
போடு போடு போடு. கடுமையான போராட்டத்துக்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிறைப்பாறை வெற்றி முத்தையா. இரண்டாவதா யார்ப்பா? ஆகா கீழே போடுச்சு. அதான் அதான் அதான். ஏய் என்னப்பா மாடுப்பா, எல்லாரும் குடிச்சு போவா, எல்லாரும் குடிச்சு போயிட்டு வா. தம்பி பாட்டு விட்டுருங்க. பாடியா பசங்க முதல்ல பசங்க ஒரு பாடியா. தம்பி கொடிச்சு போயிட்டு போய் எத்தாப்பி மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஏகே கிருஷ்ணமூர்த்தி மாடு முதலாவதாக.
எதுக்கு மாடு வருது பார்த்து ஓட்டுக்க.
ஏகே மங்கலத்தை சேர்ந்த ரத்தினமூர்த்தி மணிக்கலம் ஏகே கிருஷ்ணமூர்த்தியோட மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைலா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து மாடு தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை
அங்கிட்டு போட்டுக்கப்பா. புல்லட்டுக்கு அங்கிட்டு.
பிரசாத் மொபைல். புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழக மாநில மாணவரணியுடைய செயலாளருடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் திமுகவினுடைய மாநில மாணவர் அணியுடைய செயலாளர்.
ஓட்டுறா அங்கிட்டு போய் புண்டை திட்டு வாங்கி அப்புறம்.
ஓட்டாளி யார்? ஓட்டாளி எழுதல. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணியா. தம்பி பைக் வாங்கும்போ, பைக் வாங்கும்போ, பைக் வாங்கும்போ. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வாங்கோட சிறைப்பாறை வண்டி முத்தையா போட. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கேஓசி கலை ஆரோ பிளாக் பேர் மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலை ஆலோ பிளாக். மூன்று வண்டிகள் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் டிஎஸ் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராஜ்மோகன் ராமகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாணவரினுடைய செயலாளருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா நெருப்புப்பேட்டை சேர்ந்த கோட்டையினுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆரோபிளார். மூன்று வண்டிகள் தெரியாக. உள்ளாட்டி வண்டியில ஏறு, மறிக்க கூடாது தம்பி. மாடு சைடில் வரும்போது உள்ளாட்டி வண்டியில ஏறிடணும். அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாணவர்களுடைய செயலாளர் ராமகிருஷ்ணன். இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா வெண்டி மலையார். ஏன் நேற்று நல்லா ஓட்டிட்டியே, கடைசி நேரம் முடிய போற நேரம் உள்ள ஓட்டிக்காரங்க பைக்லாம் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக ராமகிருஷ்ணன் மாநில மாணவர் அணி ராமகிருஷ்ணன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் மலையார் நெற்பூப்பட்டி கோட்டையார்.
ஓடிக்க ஓடிக்க. ஏய் ஓட்டியா ஓட்டியா டேய் ஏய் ஓட்டியா.
மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோபனார்.
ஆயா லூசு மாதிரி பேசி
13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாத மாணவர்களுடைய செயலாளரோடு போர் முதலாவதாக. எப்ப மூணாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, ரெண்டாவது மாடுக்கு முன்னாடி ஒரு பைக்ல நிப்பாட்டுங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை சேர்ந்த வெண்டி முத்தையா மலையார் நெற்பப்பட்டி கோட்டையார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ராமையா பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் கே எஸ் ராமையா நினைவாக பழைய ஆலோபனா. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரதாப் மொபைல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா கோட்டையார் நெற்பப்பட்டி கோட்டையார். மூன்றாவது பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக கலை ஆலோபனா. ஏத்தப்புல ஒரு இடம் இறங்கணும் எஸ்பிஎம் வேண்புவா. பருத்தியூரை சேர்ந்த தெய்வ திரு மாணிக்கம் அம்பர் நினைவாக நடத்தப்படுகிற தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே 13 வெடிகளிலே 3 வெடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாணவர்களுடைய செயலாளர் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா முளையார் நற்புவப்பட்டியை சேர்ந்த மூன்று வண்டிகள் தனியாக. ஏய் தம்பி, தண்ணி ஊற்றக்கூடாது. ஆமா, பிரசாத் மொபைலுக்கு 1000 அவதாரம். முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் மாநில மாணவர்களுடைய புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய பேர் முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா. வலது பக்கம் பத்து பத்து பாருங்க, அந்த பத்து பாருங்க அந்த பைக்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் போடுவா.
அண்ணே நீ ஓட்டுடா, ஓட்டியா.
புதுக்குறிச்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக மாநில மாணவர்களுடைய செயலாளர் ராமகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதா தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெண்டி முத்தையா மலையார் நெற்புப்பட்டி கோட்டையனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பெறுவதற்கு பந்தய மாட்டினுடைய ஜாம்பவா புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலை ஆலோசகருடைய மாடு மூன்றாவதாக. மூன்று வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மோகன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்களுடைய செயலாளர் மாநில செயலாளர் புதுக்குறிச்சியை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. உள்ளோட்டி வெட்டிலேறு, உள்ளோட்டி வெட்டிலேறு, உள்ளோட்டி வெட்டிலேறு, ரெண்டு உள்ளோட்டி வெட்டிலேறு. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் துறைப்பாறு ரெண்டு முத்தையா முளையான் கோட்டையை நிற்பப்பட்டியா. மூன்றாவதாக அப்படி வாங்க, நம்ம வேணும் வாங்க. மூன்றாவதாக பந்தய மாட்டினுடைய ஜாமாவான் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே ராமையா நினைவாக கலை ஆலோசனா. பாத்துப்பா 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 பாத்துப்பா.
விளையாடே.
தம்பி உள்ளோட்டி ரெண்டு பேரும் வெட்டிலேறியா?
ஏய் தம்பி விளையா.
போட்டா செங்கிகள் அடியில் போயிடா.
அண்ணே விளையாடே. கணேசா விளையாடா கணேசா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு
அண்ணே கொஞ்சம் விளையாடு அண்ணே, விளையாடு அண்ணே.
வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் காடா கண்டவராயன்பட்டி சீமான் முரசுவா. தம்பி மறிக்காதா. பாலசுந்தர உள்ளோட்டி வெட்டிலேற, பாலசுந்தர வண்டி உள்ளோட்டி வெட்டிலேறியா? கண்டவராயன்பட்டி
ரெண்டு பேர் மாட்டிட்டாங்கடா. இங்க பாரு.